பார்லிமெண்ட்ல எந்திரிச்ச ராகுல் காந்தி எதிர்க்கட்சியை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்டிருக்கார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை இந்திய மக்கள் முன்னாடி அம்பலப்படுத்தியிருக்கார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களும் ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு அட்டை வச்சிருக்காங்க. அந்த ஓட்டு போடுற வாக்காளர் அட்டையில EPIC அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் தான், யூனிக் நம்பர் தான் இந்த மோடி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் சொன்னாங்க. ஆனா இப்ப அதை அப்படியே மாத்தி பேசுறாங்க. மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், டெல்லி தேர்தல், அடுத்தது இப்ப வர இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் தேர்தல், இதுல எல்லாத்துலயுமே இந்த EPIC நம்பரை வச்சு ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படியெல்லாம் நடக்குது, குறிப்பாக வெஸ்ட் பெங்கால்ல வரக்கூடிய தேர்தல்ல இவங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி பேசியிருக்காரு. முதல்ல அந்த EPIC நம்பர்னா என்ன, தேர்தல் ஆணையம் முதல்ல இதை யூனிக் நம்பர் சொல்லிட்டு இப்ப ஏன் பின்வாங்குறாங்க, எதுக்காக இது யூனிக் நம்பர் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிருக்காங்க, இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய சதி திட்டங்கள் என்னென்ன. வர 2026 வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் நடக்க போகுது. அந்த மாநிலத்தினுடைய MLA தேர்தல். இந்த தேர்தலுக்கு இப்பவே மோடி அரசாங்கம், தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய ஃப்ராட பண்றதாக மம்தா பானர்ஜி வெளிப்படையா பேசியிருக்காங்க. நேத்து பாராளுமன்றத்துல இதே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க இந்த பிரச்சனையை மையமாக வச்சு. நேத்து ராகுல் காந்தியை தொடர்ந்து மம்தா பானர்ஜியும் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரிசாவை சார்ந்த பிஜு ஜனதாதள் கட்சியை சார்ந்த எம்பிக்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஃப்ராடு நடக்குது. 2026 பெங்கால்ல வரக்கூடிய தேர்தலை மையமாக வச்சு ஒரே நம்பர்ல பல ஓட்டர் ஐடியை உருவாக்குற மாதிரி பெங்காலுக்குள்ள வெளியே இருந்த ஆட்களை பாஜக இறக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை மம்தா பானர்ஜி வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி இப்படி ஒவ்வொருத்தராக ஆதாரத்தை, கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் வாயே திறக்கல. இது குறித்து பாராளுமன்றத்துல நேத்து கேள்வி எழுப்பும் போது கூட மலுப்பலான பதில்களை சொல்லிட்டு பாஜக எஸ்கேப் ஆகுது. மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி, இப்ப அடுத்தது வெஸ்ட் பெங்கால். இங்க RSS பயன்படுத்தி, தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி இந்த பாஜக அரசாங்கம் தன்னோட வெற்றியை உறுதிப்படுத்துறதுக்காக என்ன மாதிரி ஒர்க் பண்றாங்க அப்படின்னு நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை டீட்டெயிலாக ஒரு கட்டுரை வெளியிட்டாங்க. அந்த கட்டுரையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த தொகுதியில எப்படியெல்லாம் திடீர்னு பல லட்சக்கணக்கான வாக்குகள் கூடியிருக்கு, அப்படி எந்தெந்த பகுதியிலெல்லாம் வாக்கு எண்ணிக்கை கூடுதோ அங்க பாஜக எப்படி வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை நியூஸ் லாண்ட்ரி வெளியிட்டிருக்காங்க. இப்படி அவங்க திருட்டுத்தனமா ஜெயிக்கிறதுக்காக இந்த EPIC நம்பரை பயன்படுத்துறாங்களா? இந்த EPIC நம்பர்னா என்ன? இதை எப்படி ஏற்கனவே மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தலில் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க, வரக்கூடிய தமிழ்நாடு தேர்தலில் சில MLA தொகுதிகளில் மட்டும் இந்த நம்பரை வச்சு ஃப்ராடு பண்றதுக்கு என்னென்ன வேலை திட்டங்கள்லாம் நடக்குது? வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்கார். நேற்று அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வாக்காளர் அடையாள அட்டையை தவறாக பயன்படுத்துறாங்க. குறிப்பாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, EPIC அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. அதாவது நம்ம எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு போகும்போது ஒரு வாக்காளர் அட்டையை கையில் எடுத்துட்டு போவோம் இல்லையா? இந்த வாக்காளர் அட்டையில ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பர் பேர் தான் EPIC, electoral photo identity card number. So நம்ம ஐடி கார்டு ஒன்று வச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஐடி கார்டு நம்பர்ல மிகப்பெரிய ஃப்ராடுகள் நடக்குது. இது குறித்து தேர்தல் ஆணையம் கடந்த காலங்களில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு யூனிக் நம்பர். யூனிக் நம்பர் அப்படின்னா இந்த நம்பரை ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வச்சிருப்பாரு, அது வேற யாருக்குமே அந்த நம்பர் அலாட் பண்ணப்படாது அப்படிங்கிறத வந்து உறுதியாக தேர்தல் ஆணையமே சொன்னாங்க. இப்போ என்கிட்ட வந்து ஒரு வாக்காளர் அட்டை இருக்கு, அந்த வாக்காளர் அட்டையில ஒரு நம்பர் இருக்கு. இந்த நம்பர் இந்தியாவிலே எனக்கு மட்டும்தான் அலாட் பண்ணப்படும், வேற யாருக்கும் இந்த நம்பர் அலாட் ஆகாது அப்படின்னு உறுதியாக யார் சொன்னது அப்படின்னா தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வெஸ்ட் பெங்கால் தேர்தலை மையமாக வச்சு வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து அவங்க நிறைய விஷயத்தை அனலைசிஸ் பண்றாங்க. அப்படியெல்லாம் அவங்க அனலைசிஸ் பண்ணும்போது இந்த EPIC number நிறைய பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரே நம்பர்ல 3 பேர் 4 பேர்லாம் இருக்காங்க. எப்படி ஒரு நம்பர் 3-4 பேர்த்துக்கு அலாட் பண்ண முடியும்? இப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து பெங்கால்ல ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த நம்பர் வச்சிருக்காரு. பிற்பாடு பாத்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு இதே மாதிரி ஒரு நம்பர் அலாட் ஆயிருக்கு அப்படிங்கும்போது மம்தா பானர்ஜிக்கு ஒரு கேள்வி வருது. அப்போ நீங்க மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி தேர்தல்களில் வாக்காளர் அட்டையை பயன்படுத்தி மிகப்பெரிய முறைகேடுகளை நீங்க பண்ணீங்க. அதே போல ஒரு முறைகேடை வரக்கூடிய 26 தேர்தலில் வெஸ்ட் பெங்கால நீங்க பண்றதுக்கு இந்த வேலையை செய்யறீங்களா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ச்சியாக கடந்த 10 நாளா எழுப்பிக்கிட்டே வர்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்து முன்னாடி நான் நின்று ஒரு மிகப்பெரிய தர்ணாவை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே மம்தா பானர்ஜி அறிவிச்சாங்க. இதெல்லாமே வந்து கடந்த ஒரு வாரமா நடந்த நிகழ்ச்சி. இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய எம்எல்ஏ தொகுதி இருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியலை செக் பண்றதுக்கு தான் கட்சிக்காரங்களை இறக்கி விட்டுருக்காங்க. வெளி மாநிலத்துல இருந்து வந்து இந்த EPIC நம்பரை வாங்கிட்டு இங்க எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கான் அவனை கண்டுபிடிங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க சல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு வாரமாக தொடர்ச்சியாக வட இந்தியாவில் ஒரு பெரிய விவாதமாவே இருக்கு. இந்த விவாதத்தை மையமாக வச்சு தான் ராகுல் காந்தி நேற்று ஒரு கேள்வி எழுப்புறார். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மேல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கு. ரெண்டு விதமான பிரச்சனைகள் தேர்தல் ஆணையத்தை மையமா வச்சு போயிட்டு இருக்கு. ஒன்னு, தேர்தல் ஆணையம் தயாரிக்கக்கூடிய அந்த வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய நம்பர், அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இந்த வாக்காளர் பட்டியலை இவங்க தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த வாக்காளர் பட்டியலிலேயே மிகப்பெரிய குளறுபடிகள் நடக்குது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக கடந்த காலங்களில் ராகுல் காந்தி வெளிப்படையா பேசினார். அது குறித்து பாத்தீங்கன்னா நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை வெளியிட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லி தேர்தல் நடக்கும்போதே அந்த பிரச்சனை வந்துச்சு. டெல்லி தேர்தல் என்னாச்சு அப்படின்னா, அதாவது 2019 பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல் வந்துச்சு, எம்பி எலெக்ஷன் வச்சாங்க, மோடி ஜெயிச்சு ரெண்டாவது முறையா பிரதமராக வந்தார் பாத்தீங்களா. அந்த 2019 இருந்து 2024 இந்த 5 வருஷ கேப்ல, ஏன்னா திருப்பி 24 இப்போ ஒரு எலெக்ஷன் வந்து மறுபடியும் அவர் ஜெயிச்சிருக்காரு. இந்த 5 வருஷ கேப்ல டெல்லியில புதுசாக 18 வயசை தாண்டி ஓட்டு போட வந்தவங்களுடைய எண்ணிக்கை 4,16,648. அதாவது இந்த 5 வருஷ கேப்ல ஒரு 4.25 லட்சம் பேர் 18 வயசை தாண்டி புதுசாக வாக்காளர் அட்டை வாங்கி ஓட்டு போட வந்தவங்க. அதான் லிஸ்டே.
ஆனா இந்த 24 தேர்தல் முடிஞ்சு பாத்தீங்களா, எங்க டெல்லியில எம்பி தேர்தல், அந்த எம்பி தேர்தல் முடிஞ்சு 6 மாசம் கழிச்சு இப்ப எம்எல்ஏ தேர்தல் வந்துச்சு. இப்ப பாஜக பயங்கரமான வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா? இந்த 6 மாச கேப்ல மட்டும் 3,99,362 வாக்கு அதிகமாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது 4 லட்சம் வாக்கு திடீர்னு கூடியிருக்கு அப்படிங்கிறாங்க. இதைத்தான் ஒரு மிகப்பெரிய சந்தேகமான கேள்விகளாக அரவிந்த் கெஜ்ரிவால் கேள்வி கேட்டாரு, ராகுல் காந்தி கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு அதே கேள்வியை வேற ஒரு ஃபார்மெட்ல வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கேள்வி கேட்கிறாங்க. நமக்கு என்ன இயல்பான ஒரு கேள்வி என்னன்னா, 5 வருஷமா 4 லட்சம் பேர் தான் 18 வயசை தாண்டி இருக்கான். அது எப்படி 6 மாசத்துல இன்னொரு 4 லட்சம் பேர் 18 வயசை தாண்ட முடியும் டெல்லியில? இந்த 6 லட்சம் பேருக்கு எங்கெங்கெல்லாம் வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெல்லியில அத்தனை மாவட்டங்கள் இருக்காங்க, எல்லா மாவட்டங்கள்லயும் வாக்காளர் எண்ணிக்கை கூடல. எங்கெங்கெல்லாம் பாஜகவுக்கு கடந்த காலங்களில் பின்னடைவா இருந்துச்சோ அந்த ஏரியாக்கள்ல வாக்காளருடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றாங்க. இது குறிப்பாக நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ஏற்கனவே மகாராஷ்டிரா, ஹரியானா இது மாதிரியான பல இடங்களை மையமாக வச்சு இது ஒரு ஆய்வு பண்ணி வெளியிட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போன தேர்தலில் 2019 எந்த மாவட்டத்தில் எந்த எம்எல்ஏ தொகுதியில பாஜகவுக்கு பின்னடைவு இருந்துச்சோ அந்த இடத்துல திடீர்னு வாக்காளர் எண்ணிக்கை கூடியிருக்கு, அப்ப அங்க போய் ஓட்டு போட்டவன் இந்த முறை ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறத தான் அப்பட்டமாக வெளிப்படுத்துறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் அந்த காலகட்டத்திலே சொல்லப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, சில மாவட்டங்கள்ல சில எம்எல்ஏ எம்பி தொகுதிகள்ல திடீர்னு வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. 2020ல இருந்து 24 இந்த 5 வருஷ கேப்ல பாத்தீங்கன்னா 39,757 ஓட்டு திடீர்னு காணாம போயிருச்சு. எங்க டெல்லியில சில தொகுதிகளிலே காணாம போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மொத்த வாக்குல 27% வாக்கு திடீர்னு காணாம போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த தொகுதியில பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் வாக்கு குறையுது அப்படின்னு பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமே இல்லாத தொகுதி இருக்கு பாத்தீங்களா, முஸ்லீம்கள் அதிகமா வாழக்கூடிய தொகுதி. குறிப்பாக ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடாத குறிப்பிட்ட சமூக சாதியை சார்ந்த மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க இருக்கக்கூடிய தொகுதியில திடீர்னு பல பேர்த்துக்கு ஓட்டே இல்லாம போயிருது. அதுல சில பேர் சொல்றான், நான் உயிரோட தான் இருக்கேன், ஆனா எனக்கு ஓட்டே இல்லை அப்படிங்கிறான். எப்படி ஓட்டு காணாம போச்சு? அப்போ ஒரு பக்கம் ஓட்டு குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் ஓட்டு அதிகமாயிட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் இந்த EPIC நம்பரை பயன்படுத்தி பல ஃப்ராடு வேலைகள் நடந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியை தான் ராகுல் காந்தி வெளிப்படையா ஓப்பனா கேட்கிறார். ஏன் இந்த சந்தேகம் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, புதுடெல்லியில ஒரு தொகுதியில, அந்த நியூ டெல்லிங்கிற தொகுதி இருக்கு பாத்தீங்களா, இதுல காணாமல் போன வாக்கு, அதாவது டெலிட் பண்ண வாக்கு மட்டும் 39,757. அங்க பாஜக ஜெயிச்சிருக்கு. எத்தனை வாக்குல ஜெயிச்சிருக்கா? 21,517 ஓட்டுல ஜெயிச்சு வந்திருக்கான். அப்போ ஒரு பக்கம் 40,000 ஓட்டை காலி பண்ணிருக்காங்க, இல்லாம பண்ணிருக்காங்க, டெலிட் பண்ணிருக்காங்க, அழிச்சிருக்காங்க வாக்காளர்களை. இன்னொரு பக்கம் 21,000 வாக்கு வித்தியாசத்துல பாஜக ஜெயிக்குது. இப்ப இந்த 40,000 ஓட்டு அந்த தொகுதியில இருந்திருந்துச்சு அப்படின்னா அந்த தொகுதியில பாஜக ஜெயிச்சிருக்குமா? இந்த கேள்வியை தான் ராகுல் காந்தி, மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருமே முன்வைக்கிறாங்க.
இது வந்து ஒரு சாம்பிள். இது மாதிரி பல மாவட்டங்கள்ல குறிப்பாக எம்எல்ஏ எம்பி தொகுதிகளில் மிகப்பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பேசிக்கிட்டே இருக்காரு, மம்தா பானர்ஜி பேசுறாங்க. இதுல ஆதாரத்தோட ப்ரூவ் பண்றாங்க. இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னா, இப்ப டெல்லியில பாத்தீங்கன்னா பட்லின்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியில 2020ல இருந்து 24 அந்த 5 வருஷத்துல அதிகமான வாக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா 5654 வாக்கு தான். ஒரு தொகுதியில 5654 வாக்கு மட்டும்தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த 6 மாச கேப், எம்பி தேர்தல் முடிஞ்ச 6 மாச கேப்ல டெல்லிக்கு தேர்தல் வந்துச்சு பாத்தீங்களா, இந்த கேப்ல மட்டும் 13,145 வாக்கு அதிகமாயிருக்கு. இது எப்படி அதிகமாச்சு? அப்ப மொத்தம் 18,829 வாக்கு அதிகமாயிருக்கு. பாஜக அங்க ஜெயிச்சிருக்கான். எவ்வளவு டிஃபரன்ஸ் ஜெயிச்சிருக்கான்னா 15,000 வாக்குல ஜெயிச்சிட்டான். அப்போ திடீர்னு 6 மாசத்துல இங்க 14,000 ஓட்டை அதிகப்படுத்துறீங்க. அடுத்த மாசமே தேர்தல் வருது, அதுல பாஜக 5,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறான். இந்த சந்தேகத்தை திரும்ப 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 எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பூதமாக வெடிச்சிருக்கு. இதே பிரச்சனை தான் உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் இப்ப ஜெயிச்சார் பாத்தீங்களா, அப்பவும் இதுதான் பிரச்சனையா மாறுச்சு. நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ஆதாரத்தோட டீட்டெயிலா கட்டுரை வெளியிடுதுன்னா, குறிப்பாக ஃபரீதாபாத் தொகுதி, அங்க முஸ்லீம் அதிகமா வாழக்கூடிய பகுதிகளில் அங்க பாஜக எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு. முஸ்லீம் அதிகமா வாழக்கூடிய பகுதியில் பாஜக எப்படி ஜெயிக்குது? ஏன்னா அங்க 32,000 ஓட்டு திடீர்னு காணாம போயிருது. வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த வாக்காளர் பட்டியல்ல 32,000 ஓட்டை ரிமூவ் பண்ணிடுறாங்க, இல்லாம பண்ணிடுறாங்க. அதுல குறிப்பா நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை இப்ப ஆய்வு பண்ணி வெளியிட்டாங்க இல்லையா, அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓபிசி சமூகம், முஸ்லிம் மக்கள், யாதவ மக்கள் இவங்க யாரும் பாஜகவுக்கு அந்த தொகுதியில ஓட்டு போட மாட்டாங்க. சோ யாதவ மக்கள் வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா அகிலேஷ் யாதவ் ஓட்டு போடக்கூடிய கட்சி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இன்னொரு பெரிய குரூப் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. அப்ப இந்த ஏரியால முஸ்லிம்கள் வாக்குகளை யார் யாரெல்லாம் முஸ்லீம் பேரை பட்டியல் எடுக்கிறது, இவ்வளவு பேர் இந்த ஏரியால முஸ்லீம் இருக்கானா, டக்குன்னு தூக்கு 32,000 ஓட்டை காண பண்ணிட்டாங்க. திருப்பி தேர்தல் ஆணையத்திட்ட போய் சண்டை போட்டு நான் இந்த ஏரியால தான்டா வாழ்றேன், இதாண்டா அட்ரஸ் ப்ரூஃப், என்ன சேர்த்துங்கடா அப்படின்னு சொல்றதுக்குள்ள தேர்தல் நடந்து முடிஞ்சு அங்க பாஜக ஜெயிச்சிடறான். ஸோ இது மாதிரியான பிரச்சனை உத்தரப்பிரதேசத்துல பல எம்எல்ஏ தொகுதிகளை நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபரீதாபாத்தில் இந்த பிரச்சனை நடந்திருக்கு, மீரத்தில் நடந்திருக்கு, சாந்தினி சவுக்கில் நடந்திருக்கு, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. எந்தெந்த ஏரியாலாம் உயர் ஜாதிக்காரங்க இருக்காங்களோ, அதாவது பார்ப்பனர்கள், தாகூர் சமூகம், இது மாதிரி பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடிய உயர்ந்த சமூகம் இருக்கோ அந்த எம்எல்ஏ தொகுதியில எந்த பிரச்சனையுமே நடக்கல. ஆனா முஸ்லிம்ஸ்கள் அதிகமா வாழக்கூடியவர்கள், யாதவர்கள் அதிகமா வாழக்கூடியவர்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி ப்ரூவ் பண்றாரு, நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகை ப்ரூவ் பண்றாங்க. இதுல ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய பட்டியலே வெளியே வருது. எந்தெந்த மாநிலத்தில எல்லாம் பாஜக ஜெயிச்சிருக்கு, அதுல எந்தெந்த எம்எல்ஏ தொகுதியெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, அந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்காளர்கள்லாம் அதிகமா இருக்காங்க, புதுசா எவ்வளவு பேர் வாக்காளராக வந்திருக்கான், எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்கான், அங்க பாஜக எப்படி ஜெயிச்சிருக்கு, ஜெயிச்சதனுடைய சதவீதம் என்ன. அவங்க சொல்றாங்க 0.5% பாஜக ஜெயிச்சிருச்சு. அங்க பாத்தீங்கன்னா 2% ஓட்டை இல்லாம பண்ணிருக்காங்க, இல்ல 3% ஓட்டை அதிகப்படுத்தியிருக்காங்க. இது மாதிரியான வேலைகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக பாஜகவோடு கைகோர்த்து செயல்படுதாங்கிற கேள்வியை தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி எழுப்பிக்கிட்டே இருக்காரு. ராகுல் காந்தியினுடைய நேரடியான கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு தொகுதியில ஒருத்தன் செத்துட்டான், அவனுடைய ஓட்டை நீங்க இல்லாம பண்ணணும். இல்ல ஒருத்தன் வீட்டை மாறி வேற ஒரு இடத்துக்கு போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு ஓட்டை ரிமூவ் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு மாத்தணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம புதுசா வர்றான் பாத்தீங்களா, அவனுக்கு புது ஓட்டை கொடுக்கணும் இல்லையா? இது எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல தேர்தல் ஆணையத்தினுடைய 21A of the registration of electoral rules 1965 அடிப்படையில் நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க இன்சார்ஜ் எலெக்ஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் தான். இவர் ஒருத்தர் செத்தாலோ இடத்த மாத்தினாலோ டூப்ளிகேட் ஐடி இருந்தாலோ எல்லா முடிவையும் எடுக்கக்கூடிய இடம் அவர்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் எப்படி இந்த ஃப்ராடு நடக்குதுங்கிற கேள்வியை தான் அவர் முன்வைக்கிறார். ராகுல் காந்தி, நீங்க தேர்தல் ஆணையம் அப்படின்னு ஒரு பெரிய ஆணையம் இருக்கு, இவ்வளவு அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாம் மிகப்பெரிய கமிஷனர்ஸ், IAS, electoral officers இவ்வளவு பேர் இருக்கீங்க, இருந்தும் எப்படி இந்த ஃப்ராடு நடக்குதுங்கிற கேள்வியை தான் அவர் முன்வைக்கிறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தன் செத்துட்டான்னு வச்சுங்களேன், அவனை போய் கிரவுண்ட்ல செக் பண்ண வேண்டிய பொறுப்பு ஒரு பூத் ஆபீசருக்கு இருக்கு. ஒரு பூத் ஆபீசர் அப்படிங்கிறவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். அவர் போய் கையில பட்டியல் வச்சுக்கிட்டு இந்த எம்எல்ஏ தொகுதியில இந்த ஊர்ல இந்த பஞ்சாயத்துல இவ்வளவு பேர் செத்துருக்காங்களா, 10 பேர் இதுக்குள்ள வந்து வயசானவங்க செத்துருக்காங்களா அப்படின்னு மேனுவலா அவர் செக் பண்ணணும். செக் பண்ணி தான் அவர் ரிமூவ் பண்ணணும். இவங்கெல்லாம் செத்துட்டாங்க செத்துட்டாங்கன்னு அவர் ரிமூவ் பண்ணணும். ஆனா ஒருத்தன் உயிரோடு இருக்கும் போதே அவனுடைய வாக்கு எப்படி இல்லாமல் ஆக்கப்பட்டுச்சு, இந்த கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறோம். அப்ப அங்க போய் செக் பண்ண பூத் ஆபீசர் யாரு, அந்த பூத் லெவல் ஆபீசர் மேல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஏன்னா பல பேர் சொல்றாங்க, எப்பா நான் உயிரோட தான்ப்பா இருக்கேன், எனக்கு ஓட்டு இல்லப்பாங்கிறான். அப்ப பூத் லெவல் ஆபீசர் அங்க யாரு, எதுக்காக இந்த ஓட்டெல்லாம் காணாம போச்சு, அவன் பதில் சொல்லணுமா இல்லையா? அவன் லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜக காரங்களோட சேர்ந்துட்டு என்ன சதி வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஒருத்தன் எலெக்ஷன் கமிஷன்ல வேலை பார்க்கலாம், அவன் அதிகாரியா இருக்கலாம், பூத் லெவல் ஆபீசரா இருக்கலாம், ஏன் அவன் எந்த லெவல் ஆபீசரா வேணாலும் இருக்கலாம். ஆனா லோக்கல் பாஜக கூட அவன் சேர்ந்துட்டு கூத்தடிக்கிறான் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்கன்னா சண்டிகர் மேயர் தேர்தலில் ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் வெளியே வந்துச்சு. என்ன பண்ணாங்க சண்டிகர் மேயர் தேர்தலில்? ஒரு எலெக்ஷன் ஆபீசர், தேர்தல் அதிகாரி உட்கார்ந்துகிட்டு பாஜகவுக்கு சாதகமா இல்லாத ஓட்டை அடிச்சு மாத்துறாரு. ஏன்னா இந்த மேயர் தேர்தல் முழுக்க வந்து மேனுவல்ல நடந்துச்சு. அவர் அடிச்சு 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 மாத்திட்டு மேல சிசிடிவி கேமரா இருக்கிறத மேல திரும்பி திரும்பி பார்த்தாரு, வசமா மாட்டினார். அந்த வீடியோ நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அந்த சந்திரசூட் வெளிப்படையா எலெக்ஷனுடைய ரிசல்ட் அவரே அறிவிச்சிட்டாரு. இல்ல அங்க வந்து பாஜக தோத்துருச்சுங்கிறத அவர் ரிசல்ட்டினூடாக அறிவிச்சு காமிச்சார். அப்போ தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் குறிப்பிட்ட கட்சிக்காக மிகப்பெரிய எலெக்ஷன் ஃப்ராட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு தனி கேள்வி. தேர்தல் ஆணையரே சொல்லிட்டாரு அவன் ஃப்ராட் பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு? அப்போ லோக்கல்ல இருக்கக்கூடிய, கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய பூத் ஆபீசர்ஸ்ல இருந்து பல கேட்டகரியா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகள் பாஜகவோடு துணை நிற்கிறாங்களா? இந்த வாக்காளர் அட்டையை தயாரிக்கிறது, வாக்காளர் பட்டியை தயாரிக்கிற வேலைகளில் இவங்க ஈடுபடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. இது ஏதோ மகாராஷ்டிரா டெல்லி பிரச்சனை மட்டும் கிடையாது. ஆந்திராவில் 70 வழக்குகள் போடப்பட்டிருக்கு, 70 FIR போட்டிருக்காங்க ஆந்திரால. எதுக்காக அப்படின்னா இந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஊழல்கள், குறிப்பாக இந்த வாக்காளர் பட்டியல் ப்ரிப்பேர் பண்றதுல மிகப்பெரிய ஃப்ராடு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலா போய் இந்த அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிற குளறுபடிகளை மையமாக வச்சு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த தேர்தல் ஆணையத்திற்காக செயல்படக்கூடிய தேர்தல் அதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் கட்சி பாகுபாடோடு செயல்படுறாங்க. இது இந்திய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத தான் ராகுல் காந்தி வெளிப்படையாகவே நீங்க அந்த EPIC நம்பரை பத்தி பேசுங்க அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்துல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்த EPIC number அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கப்படும். இந்தியாவில் ஒருத்தர், இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேர்தல் நம்பர் அது எனக்கு மட்டும்தான். ஆனா என்னுடைய நம்பரை வேற ஒரு பேர் இருக்கக்கூடிய வேற ஒருத்தர் வச்சிருக்கிறத எப்படி பாதுகாப்பானது? அப்ப எனக்கு பதிலாக அவர் ஓட்டு போட்டு போயிடுவார். அப்ப இங்க என்ன நடக்கும்? யார் யாரெல்லாம் ஓட்டு போடாம இருக்காங்களோ, ஓட்டு போடாத ஒரு குறிப்பிட்ட குழுவை இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற ஒரு நம்பரை பயன்படுத்தி, அதாவது இதே நம்பரை வேற ஒரு ஆளை பயன்படுத்தி ஓட்டு போட்டு போறாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வந்திருக்கு. அப்போ ராகுல் காந்தி எழுப்பியிருக்கக்கூடிய இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் எந்த பதிலுமே சொல்லாம தேர்தல் ஆணையம் மௌனம் சாதிக்குது. இன்னொரு பக்கம் பாஜக அரசாங்கம் மௌனம் சாதிக்குது. இந்தியாவில் ஒரு ஜெயிச்சு வந்த ஒரு எம்பி, எதிர்கட்சி தலைவர் வெளிப்படையா கேட்டிருக்காரு, நீங்க பதில் சொல்லுங்க. அது குறித்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய பத்திரிகைகள் யாருமே நியூஸா மாத்தி ஒரு பரபரப்பான விவாதமே மாத்தாம இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஃப்ராடு நடக்குது, இது முழுக்க முழுக்க சந்தேகத்தை எழுப்புது. ஃப்ராடு ஃப்ராடு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. 4 மாசம் 5 மாசம் கேப்ல நீங்க எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான ஓட்டை வந்து உருவாக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பக்கம் ஓட்டை குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க. இதை மையமாக வச்சு பாஜக ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வெஸ்ட் பெங்கால் மாதிரியான மாநிலங்கள்ல வெளியே இருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்கி டூப்ளிகேட் EPIC நம்பரை கொடுத்து ஓட்டு போட வைக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குதாங்கிற கேள்வி ஆதாரத்தோட மம்தாவும் கேட்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஒரு அணியில சேர்ந்து நின்றுகிட்டு இருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையமோ பாஜகவோ வாய் திறக்காம அப்படியே அமைதியா உட்கார்ந்து மௌனம் சாதிச்சிட்டு இருக்காங்க. இது இந்திய தேர்தல் ஆணையத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து, இந்திய ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. யாரு? சுப்ரீம் கோர்ட் தான் கொண்டு வந்துச்சு. நீங்க இந்தியாவுக்கு தேர்தல் ஆணையரை சூஸ் பண்றீங்கன்னா அதுல பிரதமர் இருக்கலாம், எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், கூட இந்தியாவினுடைய இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு இன்டீரியமான ஒரு ஐடியாவை, ஒரு லாவை கொண்டு வந்தாங்க. ஆனா அதை நீங்க என்ன பண்ணீங்க, மோடி அரசாங்கம் அதை காலி பண்ணி உடச்சு சுக்குநூறா தூக்கி போட்டுட்டு இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு பிரதமர் இருந்தா போதும், கூட அவரோட கேபினெட் மினிஸ்டர், அதே பாஜக மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தா போதும், வேணா எதிர்கட்சி தலைவரை கூட வச்சுக்கலாம், அவருக்கு மதிப்பே கிடையாது. ஏன்னா 3 பேர் தான் மொத்தம், அதுல 2 பேர் யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக வர முடியும். அப்போ நீங்க உச்ச நீதிமன்றம் கொண்டு வந்த அந்த சட்டத்தையே நீங்க காலி பண்ணிட்டு உங்களுக்காக தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய புது ஃபார்மட்டை நீங்க உருவாக்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது பல சந்தேகங்கள் எழுப்பப்படுது. நேற்று பாராளுமன்றத்தில் ராகுலால் கேட்கப்பட்ட கேள்வி அப்படிங்கிறது கடந்த 6 மாத காலமாக தொடர்ச்சியாக பல மாநில தலைவர்களால் எழுப்பப்படக்கூடிய கேள்வி. ஆனால் இதுவரைக்கும் பதில் வரவே இல்லை. உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனை குறித்து விவாதத்தை ஏற்படுத்த வேண்டும்.